யாருக்கும் எளிதில் கிடைக்காத வரம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்துள்ளது. 7 அழகான வரங்களை உனக்கு நான் கொடுத்து இப்பொழுது சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். மனித வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வரங்களை தான் இப்பொழுது நீ பெறப்போகின்றாய். உடல் நலம் மனநலம் கிடைத்தால் அதுவே மிகப்பெரிய வரம். ஆரோக்கியம்தான் ஆனந்தத்தினுடைய அடிப்படை. கஷ்டங்கள் இருந்தாலும் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் வெல்ல முடியும். முதல் வரமாக ஆரோக்கியம் என்கின்ற வரத்தை இப்பொழுது கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள். வீட்டுக்குள் அமைதி இருந்தால் அதுதான் மிகப்பெரிய சொர்க்கம். வாக்குவாதமோ சண்டைகளோ மனக்கசப்போ இல்லாமல் இருந்தால் உன்னுடைய உள்ளம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். முருகன் தருகின்ற இந்த அமைதி என்கின்ற வரம் உன்னுடைய குடும்பத்தையே உயர்த்தும். இது நான் உனக்கு கொடுக்கின்ற இரண்டாவது வரம். பணம் செல்வம் இல்லை என்றால் வாழ்க்கையில் பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் செல்வம் மட்டுமே போதாது, அதோடு அருள் மற்றும் நல்ல பலன் இரண்டுமே இணைந்திருக்க வேண்டும். முருகன் தருகின்ற இந்த செல்வ வரம் வீணாக செலவாகாது, அது நன்மைக்கு தான் வழியை கொடுக்கும். செல்வ வளம் என்கின்ற மூன்றாவது வரத்தை இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கின்றேன், சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கை துணை மனமகிழ்ச்சி தருவோராக இருந்தால்தான் வாழ்க்கை என்பது அழகாகும். பிள்ளைகள் நல்லவர்களாக வளர்ந்தால்தான் பெற்றோர்களுக்கு அதைவிட மகிழ்ச்சி வேறு எதுவுமே இருக்க முடியாது. நல்ல துணையும் நல்ல பிள்ளையும் கிடைத்தால் அது ஒரு வரம் அல்லவா? அப்பேற்பட்ட வரத்தை தான் நான்காவது வரமாக கொடுக்கின்றேன், சந்தோஷமாக பெற்றுக்கொள். கல்வி, புத்திசாலித்தனம், சரியான முடிவெடுக்கக்கூடிய அந்த அறிவு, இதுதான் நான் உனக்கு தரக்கூடிய பெரிய வரம். அறிவு இருந்தால் செல்வம் தானாக வரும். ஞானம் இருந்தால் வாழ்க்கை சுகமாகும். அறிவு ஞானம் என்கின்ற ஐந்தாவது வரத்தை இப்பொழுது நான் உனக்காக மகிழ்ச்சியோடு தருகின்றேன், பெற்றுக்கொள். வாழ்க்கை முழுவதையும் மாற்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் வேலை, தொழில், வியாபாரம், உறவு எந்த வடிவத்தில் அது இருந்தாலும் அந்த வாய்ப்பு ஒருவருடைய விதியையே மாற்றும் அல்லவா? அப்பேற்பட்ட வரத்தை ஆறாவது வரமாக தருகின்றேன். வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்று விடுவாய். அன்றிலிருந்து உன்னுடைய விதியையே மாறக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த வெற்றியை நீ காணலாம். அப்பேற்பட்ட வரத்தை இன்றைய தினமே கொடுத்து விட்டேன். எல்லாவற்றையும் விட பெரிய வரம் எது? அது ஆன்மீகத்தினுடைய அருள். முருகன் பாதத்தை நினைக்கும் மனம், பக்தியில் நிலைத்த அந்த நம்பிக்கை, இதுதான் அனைத்து வரங்களுக்கும் மூல காரணம். ஆன்மீக அருள் என்கின்ற வரத்தை ஏழாவது வரமாக நான் இப்பொழுது உனக்கு கொடுக்கின்றேன். இப்படி நான் இன்றைய தினத்தில் உனக்கு யாருக்கும் கிடைக்காத 7 வரத்தை ஒரே நாளில் கொடுத்து உன்னை மகிழ்வித்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்றுதான் இந்த மிகப்பெரிய வரத்தை மன அமைதியோடும் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்புகளாகவும் ஆரோக்கியமாகவும் வளமையாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்று அருளாசிகளை பொழிந்து கொடுக்கப்பட்ட வரங்கள் இது. இந்த மிகப்பெரிய 7 வரங்களை நீ பெற்று விட்டாய். இனி நீ பயப்படவோ கஷ்டப்படவோ கண்ணீர் சிந்தவோ அவசியமே வராது. முருகனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நீ கொண்டிருந்த பக்திக்கான பரிசும் இப்பொழுது உன் கரங்களை வந்து சேர்ந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் நீ சந்தித்து கொண்டே இருப்பாய். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு பேரும் புகழும் கிடைக்கும். உன்னுடைய மதிப்பு பல மடங்கு உயரும். உன்னுடைய வாழ்க்கையே இப்பொழுது அமோகமாக மாறக்கூடிய காலகட்டம் இது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் இனி உன்னுடைய வாழ்க்கை சுகமாகும், நல்லது நடக்கும்.